Power Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த திருப்பதி லட்டுல வந்து அனிமல் ஃபேட் அது கலந்துட்டாங்கன்னு சொல்லி பல இடத்துல பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஆதாரத்தோட நிரூபிக்கணும் அப்படின்றது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்குது. அவங்க போற போக்குல சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஜெகன்மோகன் ரெட்டியை மட்டும் டார்கெட் பண்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புனாங்க, என்னை வந்து அங்க டார்கெட் பண்ணாரு, வெளில போகாம பண்ணாரு. ஈவன் அவங்களுடைய சட்டசபையிலே வந்து அவர் நிறைய விஷயங்கள் சொல்லி எல்லாம் தாக்குதல்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பழி வாங்கணும், நம்ம ஆட்சிக்கு வந்து 100 நாள் ஆயிடுச்சு, அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதோ புரளியா கலப்பி விட்ட மாதிரி தான் தெரியுது. யாரும் அவர் வந்து எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது, நீங்க என்ன பண்ணீங்க வந்து 100 நாளுன்றதுக்கான மாதிரி தான் தெரியுது.
நீ 100 நாள் ஆட்சியில ஒண்ணுமே புடுங்கல. புடுங்கியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வெளியில வந்திருக்காது. அதாவது வந்து ஒரு எக்ஸிஎம் அவர் மேல வந்து நீ ஒரு ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிற. அதாவது வந்து பறந்துபட்ட ஒரு 100 கோடி பேர் இருக்கான் இந்தியா இந்துக்கள்னு சொல்லிக்கிறதுக்கு, ஒரு 100 கோடி பேர் உலகம் பூரா விரிஞ்சிருக்கான். நீ டோட்டலா ஒருத்தன் மேல டார்கெட் பண்ணி எல்லாத்தோட நம்பிக்கையும் சேர்த்து குலைச்சிட்ட. இப்ப லட்டு தின்னவங்களுக்கெல்லாம் என்னன்னா நம்ம சாப்பிட்டதில் இருந்திருக்குமோ, அதாவது வந்து ஒரு குற்ற உணர்வுக்கு எல்லாத்தையும் உள்ளாக்கிட்ட.
ஏன்னா திருப்பதிக்கு போகணும்னா பல பேரு விரதம் இருந்தெல்லாம் போவாங்க. முக்கியமா சில பேர் வந்து ஒரு மண்டலம் இல்ல மாசக்கணக்குல இருந்து போறவங்களா இருக்கிறாங்க. கடைசியா அங்க போய் அந்த லட்டுலயே நம்மளுக்கு வந்து இருந்துருச்சுன்றதுக்காக இப்ப வரவங்களுக்குலாம் இது திருப்பதி, அதுவும் முக்கியமா இந்த மாசம் புரட்டாசி மாசம் வந்து திருப்பதியில வந்து நிறைய பக்தர்கள் வந்து போகக்கூடிய நேரம், அதுக்கேற்ற மாதிரி நல்ல வியாபாரமும் நடக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இப்போ. ஏன்னா இப்பதான் ரீசெண்டா வேற அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, தரிசனம் முடிச்சுட்டு வரவங்களுக்கு லட்டு இருக்குது. அதே மாதிரி இத்தனை லட்டு தான் ஒருத்தர் வந்து வாங்கலான்ற மாதிரி லிமிட் இருந்தது, அது எடுத்துட்டாங்க. தரிசன டிக்கெட் முடிச்சுட்டு நீங்க வெளியில வரீங்கன்னா உங்களுக்கு எத்தனை லட்டு வேணா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அப்படியே அனௌன்ஸ் பண்ணிட்டு கடைசியா இப்படி ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சதுனால எல்லாருக்கும் ஒரு சந்தேகமா இருக்குது, லட்டை சாப்பிடலாமா வேணாமான்றது.
நீங்க இந்த லட்டு தயாரிப்பு வந்து ஒரு நாளைக்கு வந்து 30 லட்சம் லட்டு எண்ணிக்கை சொல்றாங்க தேவசம் போர்டு. நீங்க சொல்ற மாதிரி இந்த புரட்டாசி மாசங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்சம் லட்டு ஒரு நாளைக்கு விநியோகமாகும். இந்த லட்டு விஷயம் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து திருப்பதி தேவஸ்தானத்துல இருந்து கொடுத்துட்டே தான் இருந்திருக்காங்க லட்டு. இதை வந்து 1931 கிருஷ்ணா ஐயர்னு ஒருத்தர், அவரு தான் வந்து அந்த லட்டோட வடிவத்தையே மாத்துறாரு, பெருசு பண்றாரு. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி மேட்ரு ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஓப்பன் டிக்ளர் கொடுத்துட்டாரு. ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸை வச்சு நீங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுங்க, கமிட்டி என்ன கேட்குதோ அதுக்கு நான் ஒத்துழைப்பு தர்றேன். அது இல்லாமல் நீங்கள் வந்து நேரடியாக சிபிஐக்கு வழக்கம் மாற்றுங்க. பவன் கல்யாண் அவர் துணை முதல்வர், அவர் என்ன பண்றாருன்னா 20 நாள் போய் உண்ணாவிரதம் இருக்க போறதா சொல்றாரு.
முதல்வர்
எங்களுக்கு தீட்டாயிருச்சு திருப்பதி. டே திருப்பதி தீட்டாயிருச்சுன்னா நீ வழக்கு போட்டு இவன் நீங்க தானே ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு வெளியே சொல்றீங்க. அது சிஎம்ஏ டிக்ளேர் பண்றாரு, இப்படி வந்து ஜெகன்மோகன் பெரிய பாவம் பண்ணிட்டாரு. அவர் ஒரு கிறிஸ்டின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதுல உள்ள இருக்குது. இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஏங்க, ஒரு சிஎம்க்கு இருக்கிற அமைச்சர்களை மேய்க்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. அவர் போய் கொழுப்பை வாங்கிட்டு வந்து இந்தாங்கடா கலக்குங்கடான்னு சொல்ல போறாரு. இப்போ தெளிவா சொல்லிட்டாங்க. அதாவது வந்து இப்போ சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாருன்னா, அது என்னடா இது நம்ம ஒரு பழிய சுமத்தணும், இப்போ அவனே ஆஜராகிறங்கிறான், அவனே சிபிஐக்கு மாத்துங்கிறான் அப்படின்ட்டு தலையை பிச்சுட்டு இருக்காரு. இப்போ ஆந்திராவில் அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அடுத்தது என்னதுன்னு தெரியல.
ஆனா இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரிலேட்டடா ஜெகன்மோகன் ரெட்டியை மட்டும் தாக்கணும்ன்ற ஒரு விஷயத்துக்காக இருக்கக்கூடிய RSS ஏன் அமைதியா இருக்கிறாங்க? இந்துக்களுக்கான ஒரு கட்சின்னு சொல்லக்கூடியவங்க இந்துக்கள் இவ்வளோ பேரை வந்து பாதிப்படைய வைக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் மன உளைச்சல் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து இத்தனைக்கும் அவர் வந்து பிஜேபியோட கூட்டணியில இருக்கிறாரு. அதை பத்தி எதுக்கு நீங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரியும் எடுத்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ இந்த திருப்பதி தேவஸ்தானத்துல வரக்கூடிய அமௌண்ட் இருக்கு பாத்தீங்களா, கலெக்ஷன், அது வந்து ஒரு சில கோவில் தான் இந்திய அளவுல வந்து பெரிய அமௌண்ட் வந்து கிடைக்கிறது.
1500 கோடிங்க வருஷத்துக்கு இவங்களோடது.
இது வந்து தனியா அவங்க வந்து ஒரு கமிட்டி வச்சு அதுல இருந்து ஒரு அமௌண்ட் வந்துட்டு அந்த ஸ்டேட்டுக்கு வந்து போகுது.
ஆமா,
இது ஏதாவது ஒரு வகையில சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரணுன்றதுக்காக போடக்கூடிய ஏதாவது ஒரு திட்டமா இருக்கலாமோ?
நீங்க இந்த விஷயம் சொன்னதையும் இன்னொரு மேட்ரு சொல்லணும்னு நினைச்சேன். கோயம்புத்தூர் சிஎம் இருக்காருல்ல,
கோயம்புத்தூர் சிஎம்மா
ஜக்கிங்க, அவர் தானே கோயம்புத்தூருக்கு சிஎம். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்துக்கள் கோயிலை இந்துக்கள் கிட்டயே ஒப்படைச்சிருங்க அப்படிங்கிற அறிக்கை ஃபர்ஸ்ட் அறிக்கை அவர்கிட்ட இருந்து வருது. இப்போ சுப்பிரமணிய சாமி கேவிட் மணி ஒன்று போட்டாரு, நேற்று சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்காரு. அவரு சுப்பிரமணிய சாமி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இது ஃபர்ஸ்ட் இவனை விசாரிங்க அப்படின்ட்டு இருக்காரு. யார? இப்போ சிஎம் இருக்க சந்திரபாபு நாயுடு முதல்ல விசாரணைக்கு கூப்பிடுங்க.
சந்திரபாபு நாயுடு.
ஏன்னா உங்களுக்கு சுப்பிரமணிய சாமி எல்லாம் ஒரு விஷயத்துல உள்ளுக்குள்ள வந்துட்டாருன்னா டீப்பா இறங்கி போவார். நீங்க ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கருணாநிதி ஆட்சியோ, ஜெயலலிதா ஆட்சியோ, ஸ்டாலின் ஆட்சியோ, எடப்பாடி ஆட்சியோ, சிதம்பரம் கோயில் இன்னும் தீட்சிதர்கள் கிட்ட தானே இருக்குதுங்க. அவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. பொண்ணுகளை அடிச்சிருக்காங்க, அது எவ்வளவோ பிரச்சனை சிதம்பரம் கோயில் இருக்கு. ஆனா அதை வந்து கவர்மெண்ட் எடுக்கவே முடியல. இன்னைக்கு அது பிரைவேட் மாதிரி தான், அவங்க தீட்சிதர்கள் தான் அந்த கோயிலோட நிர்வாகம் மொத்தமும். இப்போ என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதுல சைலண்டா இருக்குது. அவங்களும் இன்னும் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. நீங்க ஒரு பெரிய பூதகரமா வெடிச்சு இந்த பிரச்சனை என்ன எப்படி நோக்கி போகும்னே தெரியாது. ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துட்டோன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியா தான் இதை கொளுத்தி விட்டுருக்குறாங்களோ அப்படின்றதுதான்.
டோட்டல் ஆந்திரா வருமானம்
ஆனா இதை தெரியாமையே சந்திரபாபு நாயுடு அதுக்கு ஆடுறாரு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் இங்க கை வச்சா சந்திரபாபு இவரு நாயுடு அங்க கால வச்சிருவாரு. அது ஒரு மேட்டர் இருக்குதுல்ல. அதனால அவனுங்க சைலண்டா இருக்கானுங்க. இல்லாட்டி இதை இந்நேரம் RSS BJP இதை பூதகரமாக்கி இருப்பாங்க. இந்த பிரச்சனையை சரி சிஎம்ஏ டிக்ளேர் பண்ணிட்டாரு ஒரு விஷயத்த, இதை அப்படியே விட்டுருக்கலாம். இதை வந்து ட்ரோல் பண்ணி உங்களுக்கு நிறைய இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
இல்ல, யூஸ்வலாவே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களும் நம்மளுக்கு வந்து அப்படியே கலப்படம் இல்லாம கிடைக்குதான்னா கிடைக்கிறதே கிடையாது. அது நம்மளே ஒரு மாடையோ ஒரு ஆடையோ வளர்த்து அதுல இருந்து பாலை கறந்து நம்மளே வந்து கடைஞ்சி எடுத்து வெண்ணெய், நெய் அப்படி செஞ்சா மட்டும்தான் அது வந்து முழுமையா கலப்படம் இல்லாத ஒரு பொருளா இருக்கும். அதை தவிர்த்து நீங்க கடையில வாங்கணும்னு போனீங்கன்னா என்னதான் அவங்க ஆர்கானிக்னு போட்டு வச்சிருந்தாலும் அதுல அவங்க வந்து நல்லெண்ணெயோ கடல் எண்ணெயோ இல்லைன்னா வந்து பாம் ஆயிலோ அதுல கலந்து அதோட சேர்த்து தான் வந்து நெய்யை வந்து கொடுக்கறதா இருக்கட்டும். இதே போலதான் அவங்க அங்க வந்து அவ்வளோ லட்சத்துல லட்டுக்கள் செய்யும் போது அவ்வளோ நெய் இல்லாம மத்த ஏதாவது ஒரு ஆயில சேர்ப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய ஏதாவது கலப்படத்தினால கூட அவங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கலாம், அது வந்து ஒரு அனிமல் ஃபேட் வந்து அதுல கலந்துருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா நிஜத்துல வந்து யாரும் போய் அனிமல் ஃபேட்டை லட்டுல போய் கலக்க போறது இல்ல. அது ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். அதை எதுக்கு இவ்வளவு தூரம் ஒரு
சௌமியா, நீங்க அப்படியே அதுல மாட்டு கொழுப்பு கலந்திருந்தாலும் திருப்பதி தேவஸ்தானம் போர்டு அது அவங்களோடது.
தேவஸ்தானம் அவங்களோட கண்ட்ரோல்,
அதுல இருக்கிறவங்க எல்லாம் யாரு? பூந்தி உருட்டுறது யாரு? லட்டு உருட்டுறது யாரு? அதுல நெய் ஊத்துறது யாரு? பூராமே யாரு?
பிராமணர்கள்
அவா தான். திங்க புவா மட்டும்தான் நம்ம ஆளுகோ. உருட்டுறது பூரா அவா தான், பூந்தி உருட்டுறது எல்லாமே. அப்ப நீ என்ன பண்ணணும்னா, நீ குற்றச்சாட்டு சொல்லிட்டே இல்ல, நீ ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்கணும். டோட்டல் காவல்துறை உங்க கையில இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்ககிட்ட இருக்குது. இதுல அந்த பவன் கல்யாண் சொல்லியிருக்க அப்படி இந்துக்களே இப்படி வந்து இந்துக்களுக்கு இவ்வளவு கேவலமாக்கிட்டாங்க, இதுவே கிறிஸ்டியானிட்டிலுமே முஸ்லீம்ஸ்லையும் ஏதாச்சும் இருந்தா இந்நேரம் எவ்வளவு பெரிய கலவரம் வெடிச்சிருக்கும். இவங்க கலவர பிரச்சனைக்கு சொல்யூஷனை நோக்கி போக மாட்டேங்கிறாங்க, கலவரத்தை கொண்டு வர்றதை தான் பார்த்துட்டு இருக்கானுங்க.
கலவரத்தை கொண்டு வரணும் தான் பாக்குறாங்க.
இப்போ நம்ம ஊர்ல இருந்து
அதுக்கு பதிலுக்கு இப்ப யாராவது கேட்டாங்கன்னா, நீ மட்டும் இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கிறியான்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாரு?
அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. இதுக்கு நெய் கொடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஏஆர் டெய்ரி நிறுவனம், திண்டுக்கல். இப்போ ஆந்திரா ஃபுல்லாக என்ன தெரியுமா ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நிறுவனம் தான், அவன் தான் எல்லாம் கலக்கி விட்டான்னு. அவனும் ப்ரெஸ் மீட் வச்சு ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டான். நாங்கள் வந்து அந்த லட்டு தயாரிப்புக்கு 0.5% தான் நெய் கொடுத்தோம், அது 2-3 மாசமாக தான் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் கொடுத்த நெய்யில் நீங்கள் இது இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக நடவடிக்கை எடுக்கலாம்.
கலப்படம் இருக்குதுன்னா
அதாவது இவனுக்கு குற்றம் சொல்ற எல்லாருமே நடவடிக்கை எடுத்துக்கணும்னு சொல்லியாச்சு. ஆனா இவரு இப்ப சந்திரபாபு நாயுடு ரொம்ப சைலண்டா இருக்காரு. இவருக்கு என்னன்னா 100 நாள்ல ஒரு மைல் பண்ணல ஆந்திராவுக்கு. அதாவது போட்ட திட்டங்கள் எதுவுமே இது ஆகல. ஸோ இதை மறைக்கிறதுக்கு வேற வழி இல்லாம தூக்கி இவர் மேல ஒரு பழியை போட்டு விட்டாரு.
இப்போ இவங்க தேவஸ்தானம் சைட்ல இருந்து அவங்க சொல்லக்கூடியது, நாங்க எதுவுமே பண்ணல, நீங்க வந்து எதுவா இருந்தாலும் பெருமாள் கிட்ட வந்து சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க சந்திரபாபு நாயுடுவை அப்படின்னு அந்த தீட்சிதரா அவர் வந்து சொல்லி, ரமண தீட்சிதர் அவர் அதுக்கு இல்ல இல்ல அதுதான் அவர் நாங்க பண்ணது வந்து உண்மைதானா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சத்தியம் பண்ணுங்கன்னு ஒரு பக்கம் சொல்றாரு.
ரமணா தீட்சிதுலு அந்த ஆள் என்ன பண்ணாருன்னு கேளுங்க. ஒரு தென்னோலை பிடிச்சி கட்டி
இன்னொரு பக்கம் வந்து நாங்க வந்து தீட்டாயிடுச்சு, தீட்டை கழிக்கிறோம்னு சொல்லிட்டும் ஒரு பக்கம் பண்றாங்க.
இல்ல, பழைய தேவசம் போர்டு அறங்காவலர் வந்து நேத்து வந்து கோயில்ல வந்து சூட மகிச்சு சத்தியம் பண்ணிட்டாரு. சத்தியம் பண்ணி, நான் ஒருவேளை இதுல மாட்டு கொழுப்பு கலந்தோம்னு நிறுவனம் இருந்ததுன்னா அந்த பெருமாளை என் குடும்பத்தை தண்டிச்சு அழிச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு அவர் சத்தியம் பண்ணிட்டாரு. அவரை போலீஸ் எல்லாம் இது பண்ணி அப்புறப்படுத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க. இதுல இந்த மேட்ரு அப்படியே விட்டுட்டு விசாரணைக்கு போயிருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்கும். இவனுக்கு ஒரு தென்னோலை பிடிச்சி கட்டி, யாரு ரமண தீட்சிதர் குரூப்பு, அதை போய் கோயில் ஃபுல்லாக ரவுண்டு வந்து சுற்றி அங்கே போய் மாட்டு கோமியத்தை தொளிச்சுட்டு இது மாதிரியெல்லாம் பண்ணது பூராமே நேற்று ஃபுல்லாகவே ட்ரோல் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க.
இல்ல அதுதான், இது நாங்க பண்ணவே இல்லைன்றவங்க அந்த மாதிரி தீட்டு கழிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. தீட்டு கழிச்சதுனால ஒருவேளை பண்ணிருப்பாங்களோன்ற மாதிரி சந்தேகமும் கூட வருது இல்ல?
ஏங்க பண்ற விசாரணையே இன்னும் இவங்க எதுவுமே தொடங்கல. பண்ணுன ஜெகன்மோகன் ரெட்டியே என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, சிபிஐயே கொண்டு வந்து விடுங்க, நான் அதுக்கு பதில் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஓலையில தீ வச்சு கோயிலை சுற்றி வர மாட்டு கோமியம் தெளிச்சு இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. நீங்க எந்த மதமா இருந்தாலும் எந்த ஒரு மதத்தை வந்து கேவலப்படுத்தக்கூடாது. சோசியல் மீடியாவில் அதையும் சில பேர் பண்றாங்க. நீங்க கிறிஸ்துவமாகட்டும், இந்துவாகட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், ஒருத்தனோட நம்பிக்கையை பட்டு புத்திஸ்டா இருக்கட்டும், ஒருத்தனோட நம்பிக்கை.
ஜெயினா இருக்கட்டும்.
இப்போ நீங்க கோயிலுக்கு போறீங்கன்னா அந்த நம்பிக்கை வந்து நம்ம இது பண்ணிக்கணும். அதை போய் அங்கே போய் ட்ரோல் பண்ணிட்டு இந்த மாசத்துல இந்த 5 வருஷத்துல ஆறாறெல்லாம் லட்டு சாப்பிட்டீங்க அப்படின்ட்டு எல்லாம் கேட்டுட்டு இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பார்க்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே மனசுக்குள்ள ஒரு சங்கடம் இருந்துட்டே தான் இருக்குது இந்த ஒரு விஷயத்துல. அதாவது உங்களுக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் பெருமாளுக்கு போற ஆட்கள். ஸோ இது வந்து என்னங்கிறத கமிட்டி ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதோட ரிசல்ட்.
ஓகே, ஸோ ஒரு பக்கம் வந்துட்டு எக்ஸ் சிஎம்மா இருந்த ஜெகன்மோகன் ரெட்டியும் சொல்லியிருக்கிறாரு, என் மேலே நீங்கள் என்ன விசாரணை வைக்கணுமோ முன்னாள் ஜட்ஜ் அவங்கள வச்சு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்க, நான் எதுவாக இருந்தாலும் நான் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அதே போல் அங்கே கமிட்டியில் இருக்கக்கூடிய டிடிடி அவங்களும் வந்து ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கான ஒரு ஸ்டெப் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இது வரைக்கும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எதுவுமே எடுக்கல. இன்னமும் வந்துட்டு அந்த லட்டை வச்சு நிறைய இடத்துல ட்ரால் மட்டும் தான் போயிட்டு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரால் மீம்லாம் வந்து கட் பண்ணிட்டு இந்துக்கள் மட்டும் இல்லை, பொதுவாகவே எந்த ஒரு சமயனராக இருந்தாலுமே அவங்களுடைய மனதை வந்து புண்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் ஒரு சின்ன வேண்டுகோள். ஸோ இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு நன்றி.